இதுதான் எங்களோட வயல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வயலெல்லாம் செய்கிறோம். வீடியோ படியாக வரையில இதில் வச்சு கொஞ்சம் டிக்டாக் செய்யலாம். அம்மன் எங்கே போயிட்டான்னு தெரியல. விசரன் ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம். மாடு கண்டு மேய்க்க. ஹலோ, எங்க நிற்கிறீங்க சின்ராசு? டேய் எங்கட வயலடிக்கு வா, நான் இந்த வயலெல்லாம் படியா கதிர் வந்திருக்கு, வீடியோ எடுப்போம் வா, டிக்டாக் செய்யணும் வா. ஓடி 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 வந்துட்டியா? ஆ அந்த நிற்கிறேன், ஓடியா. அடிமை சிக்கிச்சு, வரட்டும்.
ஆஹா, என்ன நடக்குது?
ஆ பட்ட பட்ட ஆ பட்ட பட்ட ஆ பட்ட பட்ட ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னடா
நிட்டுப்பா. என்னடா சிரிக்கிற? எடுத்து வரேன் வீடியோ ஒன்று வா. இந்த பாட்டுக்கு நான் டான்ஸ் பழகிட்டேன். இந்த அதான் ஆ பட்ட பட்ட அந்த பாட்டு அந்த பாட்டு இந்தா இப்படி போன அப்படி.
டிக்டாக் செய்ய போறீங்களா? உங்களோட தெரியுமா? இங்கே அமெரிக்காவில் இது டிக்டாக்லாம் பேன் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு கொண்டு தெரியுமா அது? ஆ,
என்ன சொல்லிட்ட? ஒரு பாப்போம்.
அமெரிக்காவில் டிக்டாக் செயலி இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாவனையாளர்கள் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.
ஓட கடவுளே,
உங்களுக்கு நூறு கே ஃபாலோவர்ஸ் வந்துட்டோம். ஆ, அப்படி தடை செஞ்சு விட்டாங்கன்னா நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ஆ, டிக்டாக் இல்லைன்னா என்ன செய்யறதுன்னு தலையில துண்டை போடுங்கண்ணே.
தலையில துண்ட போடுங்க.
இந்த மில்லிய கணக்கில் எல்லாம் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிறவங்க அந்த செலிபிரிட்டியாக்கெல்லாம் என்ன செய்ய போறாங்கக்கா இப்படி டிக்டாக்கை தடை செஞ்சா?
ஏன்டா அபசகுனமா கதைக்கிற?
இல்லை, இப்படி இப்படி அங்கேயே கொஞ்ச நேரத்துக்குள்ள செஞ்சுட்டாங்க, இங்கே செய்ய மாட்டாங்களா? அப்படி
கோதாரி பிடிச்சவன் இவன் விசாரன். உன்னை நான் என்னத்துக்கு கூப்பிடுறான்? உன்னை நான் டிக்டாக் எடுத்து விடத்தான் கூப்பிடுறான். நீ வந்து
உங்களுக்கு தெரியாத மாதிரி கட்சி வந்துக்கிறீங்க, பார்க்கலையே அந்த நியூ இதுகள்.
அது ஒண்ணு கொஞ்சம் தடை செய்யல. நீ வா வந்து வீடியோ ஓடி ஓடியா இங்க வா. போன அப்படி போன அப்படி போன அப்படி.
சரி, என்ன செய்யறாங்க பாவம் அக்கா, செலிபிரிட்டி எல்லாம் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க,
அது செலிபிரிட்டியோ செலிபிரிட்டியோ அது பிரச்சனை. நீ வீடியோ வீடியோ இருந்தா அப்படி இப்படி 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 போனா போட்டும் போடா, அதை நம்பியா நாம இருக்கோம்.
பா அழப்புறாங்க எல்லாம். சி
சரி இங்க வா. சரி, எனக்கு இப்போ தொண்ணூத்தஞ்சு கே ஃபாலோவர்ஸ் வந்துட்டு நூறு கே ஃபாலோவர்ஸ் வரப்போதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நீ வந்து தெரியுமா அந்த ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்டு இரவிரவா அந்த வீடியோ எழும்புறதுலேருந்து இரவு படுக்கிற வரைக்கும் அந்த டிக்டாக்ல நீ போடுற வீடியோ நீயே பாக்குற. இந்த டிக்டாக்லேயே வந்து நாங்க போடுற வீடியோ நாங்களே பார்த்து அந்த வியூஸை குறைக்கிற எதுவும் சிஸ்டம் இருக்கோ எனக்கு தெரியல. அப்படித்தான் நீ பாக்குற. நீ இப்போ போட்டுட்டு நீயே சிரிப்ப, என்னடா சிரிக்கிறான்னு பார்த்தா நீ போட்ட வீடியோவை நீயே பார்ப்ப. விளங்குதா? நானும் அப்படித்தான். அது எல்லாருக்கும் அந்த குணம் இருக்குதான். ஆனா சும்மா டிக்டாக் டிக்டாக் கொண்டு டிக்டாக்கால தாண்டா பாதி பெற்ற வாழ்க்கை நாசமா போனது. குறிப்பா இந்த தெரியுமா அந்த கல்யாணம் கட்டின மனுஷன் மனசுக்குள்ள இந்த புதுசா கல்யாணம் கட்டினாக்களுக்கு எல்லாம் பிரச்சனை வர்றது டிக்டாக். என்ன காரணம்னு சொன்னா டிக்டாக்ல வந்து இப்ப எல்லா நாட்டுல இருந்தும் எல்லாருமே வேற வராங்க. சரியா? வெள்ளக்காரன் வாரான், நீக்கிறோக்காரன் வாரான், சைனீஸ்காரன் வாரான், ஜப்பான்காரன் வாரான், அவன் வாரான், இவன் வாரான், இலங்கைன்னு வாரான், அவன் இவன் எல்லாருமே வாரம் இல்லோ.
அப்ப வந்தோடனே ஏதோ ஒன்று நாங்க பார்ப்போம். பார்த்துட்டு ஆ இது நல்லா இருக்கே, என்னது இது ரெண்டு யோசிச்சு போட்டு அதே மாதிரி இங்க எங்களுக்கு தெரியாக்களே எதிர்பார்த்தா அது பிள்ளை இல்லோ. இதாலதான் எல்லாம் கெட்டு குட்டிச்சோரா போறது. சரி, இது வயசு வந்ததுகள் பாக்குதல் கிளறு கட்டையல் பாக்குதல்னு விடுவோம். இந்த சின்னகள் இந்த வாண்டுகள் அண்டைக்கு ஒரு பொடியை பார்க்கிறேன். அவன் சொல்றான், நான் இப்படி சொல்லக்கூடாதா, ஆனா நான் சொல்றேன், நான் அவாட பெரிய ஃபேன். உண்மையை சொல்ல போனா நான் அவாட பெரிய ஃபேன். அது நான் அவ பற்றி நான் கதைக்க வரையில. ஆனா அந்த அக்காவை வச்சே இவங்க எல்லாம் இப்படி கதைக்கிறாங்க தெரியுமா? சீ, அதெல்லாம் கூடாத பழக்கம். அது அவையவே டேலண்ட் டேலண்ட் அது அவே சோசியல் மீடியால போடுறதுக்காக அது வேற. ஆனா இந்த டிக்டாக்ல பேர் அப்ப அந்த பொடி அந்த கதைச்ச பொடிக்கு எத்தனை வயசு தெரியுமோ? எத்தனை வயசு சொல்லுவா? அப்போ எத்தனை வயசு?
எத்தனை வயசு?
அவன் இப்ப தானே அஞ்சாம் ஆண்டு படிக்கிறான். பத்து வயசு கூட இல்ல. பத்து வயசு இந்த இந்த வார மாசம் தான் பிறந்த நாளா.
ம்
அவர் சொல்றார், அக்கா சொல்றதை கேளுங்கடா, அதெல்லாம் பாரு எவ்வளவு எவ்வளவு இது. அதால டிக்டாக்கால அழிவு தான்டா.
ம்
போனா போட்டும் விடு, இலங்கையில தடை செய்யறாங்களா, சந்தோஷப்பட்டுட்டு பேசா போயிரு. பேஸ்புக் இருக்கு, யூடியூப் இருக்கு, அது செய்வோம். நீ இந்த கடைசியா ஒரு டிக்டாக் வீடியோ போடுவோம், எடுத்து விடு. இந்த என்ன பாட்டுண்டா, ஆ பட்ட பட்ட ஆ பட்ட பட்ட ஆ பட்ட பட் அது வருது இல்லையடா. அந்த பாட்டை மாத்திட்டு இன்னொரு பாட்டு நான் அந்த இல்லை அந்த தட்டி பேர் அதில் ஒன்று வச்சிருக்கேன். இந்த பாட்டு கேட்போம், நாங்கள் தமிழ் பாட்டுக்கு செய்வோம். சரியா? ரெடியா? பாட்டு பாட்டை ப்ளே பண்ண, அந்த மெட்ட ஃபோனில் ப்ளே பண்ணு. ரெடி? உந்தன் ரசிகை நானும் உனக்கேன் புரியவில்லை, எத்தனை ஆண்களை கடந்து வந்தேன் எவனையும் பிடிக்கவில்லை, இருபது வருடம் உன்னை போல் எவனும் என்னை மயக்கவில்லை. ஒரே வந்திருக்கா, கொண்ட கொண்ட போ. ஓகே. டே கேமராமேன் கேமராமேன் தாண்டா, நெட்டு வாட்டி வளைஞ்சு வளைஞ்சு எடுத்துருக்கிறேடா, சூப்பரா. அங்க வா, அடே தங்குத வாடா, ஆடி வாடுதடா. இதோட இந்த டிக்டாக்கு அப்படியும் ஒரு ஒன் மில்லியன் லைக் வந்தா காணும். வேற வேற அடிக்கும். சரி, கடைசி வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். பேன் பண்ணிட்டாங்களாலும் இப்பயே போஸ்ட் பண்ணுவோம். வா போ, நீ தான் கவலைப்பட போறப்பா.
உங்க சி சரி நான் போகிறேன். உங்களோட காய்ச்சா சி.
மழை வேற வந்துட்டு அவன் போயிட்டான் அவன் விசரன். ஐயோ டிக்டாக்கை பேன் பண்ண போறாங்களாமே, நான் வர ஒன் மில்லியன் லைக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். கடைசி ஐடியா பார்ப்போம். ஐயோ அவ்வளோ வடிவான வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். இந்த கண்டென்ட் எல்லாம் கிரியேட் பண்ண நான் எத்தனை ராத்திரி நித்திரை இல்லாம எல்லாம் இருந்தனே, இப்படி செய்யறாங்களே. யாருக்கு சொன்ன யாரும் தொண்ணூத்தஞ்சுக்கே போல வந்தனா, ஐயோ நூறுக்கே வர போகுது. யாருக்கு சொல்றது? உங்களை சொல்லுவோம். அசுனே டிக்டாக்கை பேன் பண்ண போறாங்களாவாடி. இப்பதானடி அமெரிக்காவுல பேன் பண்ணவங்களாமே, அதுக்கு அதை தொடர்ந்து இலங்கையிலே ஆமட்டு சொல்றாங்களேடி. எனக்கு பயம் வேறங்கடி. நான் ஊருக்கே போனவங்க. உண்மையா ஓடி ஆறு டொனால்ட் ட்ரம்போ அடி அவர் அமெரிக்காவுக்கு மீட்டு கொடுத்துட்டாரு, இலங்கைக்கு யாரடி மீட்டு எங்களுக்கு யாரடி போட்டு கொடுப்பா? ஆ, என்ன உனக்கு செம்மறி? என்ன என்ன சிரிக்கிற? என்ன சிரிக்கிற? ஓடுனே, எங்க ஒட்டுக்கட்ட நீ எனக்கு? ஓடு ஓடு ஓடு. பை.